வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், குளிக்கும் போது முதல்ல எங்க தண்ணிய ஊத்துவீங்கன்னு சொல்லுங்க, உங்களை பத்தி நாங்க சொல்றோம். சாஸ்திரங்களின்படி நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயல்களும் நம்மை பற்றிய சில ரகசியங்களை கூறும். அதில் பிடித்த நிறங்கள் முதல் பழக்க வழக்கங்கள் வரை ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரின் குணாதிசயங்களை வெளிக்காட்டும். குளிக்கும் போது ஆரம்பத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியில் நீரை ஊற்றி குளிக்க ஆரம்பிப்போம். இந்த செயலும் ஒருவரது குணாதிசயங்களை கூறும். இந்த வீடியோவில் அது குறித்துதான் காணப்போகிறோம். மார்பு. இப்பகுதியில் நீரை ஊற்றி குளிக்க ஆரம்பிப்பவர்கள் பெரும்பாலும் நேர்மையானவர்களாக இருப்பர். ஒரு வேளையில் மும்முரமாக இருக்கும்போது வேறு எந்த விஷயத்திலும் நாட்டம் போகாது. நீங்கள் போகும் வழி சரியென்று செல்பவரை தான் நீங்கள் விரும்புவீர்கள். முகம். முகத்தில் நீரை ஊற்றி குளிக்க ஆரம்பிப்பவர்களுக்கு எப்போதும் பணம் தான் முக்கியமாக இருக்கும். அந்த பணத்தை சம்பாதிப்பதில் அவர்களுக்கு ஆர்வம் அதிகம். நேர்மை, கண்ணியம் போன்றவற்றில் இவர்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. சுயநலமானவர்களாகவும் பிறர் புரிந்து கொள்ள கடினமானவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள்.
T V dot com.
அக்குள். இந்த பகுதியில் நீரை ஊற்றி குளிக்க ஆரம்பித்தால் அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பர். இவர்கள் மிகவும் பிரபலமானவரைத்தான் இருப்பார்கள். உதவும் மனப்பான்மை இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இவர்கள் அவ்வளவு எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள். தலைமுடி. இவர்களுக்கு எப்போதும் இவர்களது இலக்குதான் முக்கியமானதாக இருக்கும். ஒரு இலக்கை அடையும் வரை ஓய மாட்டார்கள். பணம் இவர்களுக்கு இரண்டாம் பட்சம்தான். பகல் கனவு காண்பவர்கள் இவர்கள். அந்தரங்க பகுதி. இந்த பகுதியில் நீரை ஊற்றி குளிக்க ஆரம்பிப்பவர்கள் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை மிக குறைவுதான். நண்பர்கள் அதிகமாக இருக்க மாட்டார்கள். விடாமுயற்சிதான் இவர்களது பலவீனம். தோள்பட்டை. தோல்விக்கு என்றே பிறந்தவர்கள் இவர்கள். எதை எடுத்தாலும் தோல்விதான் இவர்களுக்கு. யாருக்கும் இவர்களை அவ்வளவாக பிடிக்காது. பெரும்பாலும் இவர்கள் தனிமையில்தான் இருப்பர். சூதாட்டம் மற்றும் குடிகாரர்களாக இருப்பார்கள். பணம் தான் இவர்களுக்கு முக்கியம். மற்ற பகுதிகள். உடலின் மற்ற பகுதிகளில் நீரை ஊற்றி குளிக்க ஆரம்பிப்பவர்கள் சராசரி மனிதர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு மன வலிமை அதிகம். ஆனால் மற்றவர்களுக்கு அது தெரியாது. இவர்களுக்கு பல்வேறு நுட்பங்களை பற்றிய கற்பனை இருக்கும். ஆனால் அவற்றை முயற்சி செய்வதற்கு போதுமான தைரியம் இவர்களுக்கு இருக்காது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.